Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் ஆரஞ்சு அண்ட் லெமன் சாதம் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு சைடிஷாக நான் வாழைக்காய் வறுவல் செஞ்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு நீங்கள் subscribe பண்ணுங்கள். Thank you for subscriber. இந்த சாதத்தை குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிடும். இதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரு 4 ஆரஞ்சு, லெமன் 2, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பிறகு வேர்க்கடலை, பிறகு கடுகு, பிறகு வரமிளகாய், இஞ்சிங்க ஒரு சிறிய துண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, எனி ஆயிலுங்க எது வேணாலும் போட்டுக்கலாம். தேங்காய் துருவுறதுக்காக ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க, அரை மூடி பெருங்காயம். அவ்வளோதாங்க. குழந்தைங்களுக்கு இது ஸ்கூல் பாக்ஸில் கட்டி கொடுங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதில் விட்டமின் சி அதிக அளவு இருக்கிறதுனால எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. இப்போ இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷனில் நம்ம விட்டமின் சி அதிகமாக சாப்பிடணும். நான் ஆரஞ்சு ஒரு 3 எடுத்து கட் பண்ணி அதில் இருக்க சுளையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. கொட்டையெல்லாம் எடுத்துடணுங்க, ஒன்று கூட இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் துருவுறதுக்காக மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டே போட்டு வச்சுட்டேன். அது துருவி ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போ சுளைங்க வந்து அதில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றினா கூட ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் நம்ம கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போது உளுந்து கடலைப்பருப்பு முதல்ல போடணுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் சீக்கிரமாக வறுபடணும், அதனால தான் போட்டிருக்கேன். இப்போ கடுகு சேர்த்தியாச்சு. இஞ்சி துண்டு பீஸ் பீஸாக நறுக்கி அதில் போட்டாச்சு. அது இஞ்சி போட்டால் தான் அங்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதம். இப்போ வேர்க்கடலை நம்ம ஒரு கைப்பிடியில் ஒரு அரைப்பிடி அளவு போட்டால் போதுங்க. வரமிளகா கொஞ்சம் தூக்கலாக போடணுங்க. அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த சாதம் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து ஆரஞ்சு நம்ம கலந்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட் இருக்கும், ரொம்ப இருக்காது. ஆனால் நம்ம புளிப்பான ஆரஞ்சு தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இனிப்பான ஆரஞ்சு செலக்ட் பண்ணவே கூடாது. காய் இந்த மாதிரி இருக்கிற ஆரஞ்சு தான் நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அந்த விழுது இதில் சேர்த்தியாச்சுங்க. இதுக்கு ஏற்ற உப்பு நம்ம சேர்த்திடணும்.
நம்ம சாதம் கலக்கும் போது கூட நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ மஞ்சத்தூள் கலந்தாச்சு. லெமன் சாதம் மாதிரியே தாங்க, மாங்காய் சாதம் மாதிரியே தான் இதுவும். இதுக்கு வந்து தேங்காய் துருவல் போடணுங்க. கர்நாடகாவில் லெமன் சாதத்துக்கெல்லாம் தேங்காய் துருவல் போடுவாங்க கண்டிப்பாக. அது போல் நானும் இன்றைக்கி அதே மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் போட்ட மாதிரி ஒரு இதே இருக்காது, ஆனால் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எல்லாம் ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ண தேவையில்லைங்க, கொஞ்சம் சூடானாவே போதும். விட்டமின் சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது சீக்கிரம் எவாப்ரேட் ஆகிடும். அதனால் நம்ம சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட வேண்டியது தான். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அதை கலந்து விட்டாச்சு. ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், இப்போ நான் கடைசியாக போட்டுட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டால் போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இந்த சூட்லேயே நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்ச நேரம் ஆற விடலாம். சாதம் வந்து ஆற வச்சுருக்கேங்க. ஆற வச்ச சாதத்தை இதில் கலந்துக்க வேண்டியது தான். மாங்காய் சாதம் எப்படி செய்கிறோமோ அதே போல் தாங்க. ஆனால் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க இந்த ஆரஞ்சு சாதம். ஆனால் ஆரஞ்சு சாதத்தில் வெறும் ஆரஞ்சு சாதமே செய்யக்கூடாது, அதில் லெமன் போடணும். நல்லா கலந்து விட்டுட்டு நான் 2 லெமன் புளிஞ்சி போட்டிருக்கேங்க. அது ஜூஸ் அதில் கலந்தால் போதும். ஃபஸ்ட்டு போடக்கூடாது, கடைசியாக தான் போடணும். அப்போ தான் அந்த லெமனுடைய டேஸ்ட்டும் ஆரஞ்சுடைய டேஸ்ட்டும் கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டு ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். இப்போது லெமன் கலந்த போட்ட பிறகு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். Bangalore to Salem
சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for